ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக கார்கள் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் மூணு லட்சம் கிலோமீட்டர் engine வேலை வராமல் ஓடுறதை பார்த்துருப்போம். ஆனால் பைக்குகள் அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கிலோமீட்டருக்குள்ளே engine வேலை வந்துடும். பைக்குகள் engine வேலை வராமல் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வர ஓடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஓடும். நான் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வர engine வேலை வராமல் ஓட்டியிருக்கேன். அப்படி ஓட்டுறதுக்கு புது பைக் வாங்கின உடனே என்ன செய்யணுங்கிறதையும், engine வேலை வராமல் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வர நான் எப்படி ஓட்டினேங்கிற என்னோட அனுபவத்தையும் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். புது பைக் வாங்கும்போது எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏற்றிட்டு கோயிலுக்கு போய் ஒரு மாலையை வாங்கி வண்டிக்கு போட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவோம். இதுக்கிடையில வண்டியோட சேர்த்து கொடுத்த சர்வீஸ் கைடு புக்கை நாம மறந்தே போயிடுவோம். அதை வாசிச்சு பார்க்கவே மாட்டோம். அதை வாசிச்சு பார்த்து அதில் சொல்லியிருக்க மாதிரி வண்டியை சரியாக ஓட்டினாலே வண்டி engine நாம நினைச்சதை விட அதிகமாக உழைக்கும். புது வண்டி வாங்கினா அதுல முதல் ஆயிரம் கிலோமீட்டர் ரொம்ப முக்கியம். வண்டி வாங்க போகும்போதே வண்டியை ஸ்டாண்டு போட்டு நியூட்ரல்ல வச்சு ஃபுல் ஆக்சிலேட்டர் கொடுத்து செக் பண்ணுவோம். அப்படி ஃபுல் ஆக்சிலேட்டர் முதல் ஆயிரம் கிலோமீட்டருக்குள்ள கண்டிப்பா கொடுக்கவே கூடாது. முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வர நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஓட்டணும். அதிக ஸ்பீடு போகவே கூடாது. மெதுவாக போய்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு அதிக ஸ்பீடுக்கு ஆக்சிலேட்டரை திருவக்கூடாது. கியரு, கிளச்சு, ஆக்சிலேட்டரு எல்லாத்தையும் நைஸாக தான் யூஸ் பண்ணணும். சில வியாபாரிய புது வண்டி வாங்கின உடனேயே பின்னாடி ஒரு கேரியரை மாட்டி கூண்டை கட்டி அதிகமாக லோடு ஏற்றி வியாபாரத்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. முடிஞ்ச வர முதல் ஆயிரம் கிலோமீட்டருக்கு டபுள்ஸு ட்ரிபிள்ஸ் போறதை தவிர்த்துருங்க. புது வண்டி வாங்கின உடனே ஒய்ஃபை வண்டியில கூட்டிட்டு போகாம இருக்க முடியாது. அப்படி டபுள்ஸ் போகும்போதும் அதிக வேகம் போகாம நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்குள்ளேயே வண்டியை ஓட்டுங்க. முதல் ஆயிரம் கிலோமீட்டருக்கு மலைப்பாங்கான பெரிய ஏத்தங்களை தவிர்த்துருங்க. ஊட்டிலேயோ கொடைக்கானல்லையோ இருந்தா என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏத்த ஏறும்போது கியரை குறைச்சி ஆர்பிஎம் மூவாயிரத்துல இருந்து நாலாயிரத்துக்குள்ள இருக்கிற மாதிரி வச்சு ஓட்டுங்க. சடன் பிரேக் போடாதீங்க. பிரேக் போடும்போது கியரை குறைச்சி அதுக்கு பிறகு பிரேக் போட்டு நிறுத்துங்க. முதல் சர்வீஸ்ல எழுநூத்தம்பது கிலோமீட்டர்ல engine ஆயில் மாத்திருங்க. அதுக்கு பிறகும் engine ஆயில் சரியான டயத்துக்கு மாத்துங்க. நீங்க வாங்குற வண்டி எந்த கம்பெனியா இருந்தாலும் முதல் மூணு ஃப்ரீ சர்வீஸ் கம்பெனிலேயே பாத்துருங்க. அதுக்கப்புறம் ஷோரூம் பக்கம் தலை வச்சு படுக்காம இருக்கிறது நம்ம வண்டிக்கும் பர்ஸுக்கும் ரொம்ப நல்லது. இப்ப நான் என்னோட அனுபவத்துக்கு வருவோம். நான் இந்த tvs ஃபீனிக்ஸ் வண்டியை ரெண்டாயிரத்தி பதிமூணுல வாங்கினேன். இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேல ஓட்டிட்டேன். ஆவரேஜா வருஷத்துக்கு இருபதாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வரை ஓட்டுவேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேற வண்டி வாங்கினதால இந்த வண்டி அதுக்கப்புறம் அதிகமா ஓடல. ஆனா இது வரைக்கும் இந்த வண்டியில engine வேலை வரல. இந்த வண்டி வாங்கின பிறகு முதல் ஆயிரம் கிலோமீட்டருக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே ஓட்டினேன். அதுக்கப்புறமும் ஐயாயிரம் கிலோமீட்டர் வர ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே ஓட்டினேன். அதுக்கப்புறம் தான் ஃபுல் ஆக்சிலேட்டர் கொடுத்து எவ்வளவு வேகம் போகுதுன்னே செக் பண்ணி பார்த்தேன். வண்டியை கேரளாவில தான் அதிகமாக ஓட்டியிருக்கேன். கேரளானாலே ஏத்தம் இல்லாமல் இருக்காது. அப்படி ஏத்தம் ஏறும் போதும் ஐயாயிரம் கிலோமீட்டர் வர அதிக ஆக்சிலேட்டர் கொடுக்காம கியரை குறைச்சி தான் ஓட்டினேன். பெரிய அளவுல ரோடு வைக்கலனாலும் ஓரளவு லோடு வச்சு தான் ஓட்டினேன். நான் லோடு வச்சு ஓட்டினேங்கிறது வண்டியோட சைடு ஸ்டாண்டை பார்த்தாலே தெரியும். ஆயிரம் கிலோமீட்டர்ல முதல் சர்வீஸ்ல engine ஆயில் மாத்தினேன். அதுக்கப்புறம் நாலாயிரம் கிலோமீட்டர்ல தான் engine ஆயில் மாத்தினேன். engine ஆயில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல மாத்தணும்னு சொல்லுவாங்க.
ஆனால் நான் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரில் தான் engine ஆயில் மாற்றுவேன். பொதுவாக tvsனாலே engine நல்லா இருக்காது, உழைக்காதுன்னு அதிகம் பேர் நம்புறாங்க. ஆனால் எனக்கு அப்படி நடக்கலை. இந்த வண்டி engine வேலை வராமல் ரெண்டு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடுனதுக்கு காரணம் முதல் ஐயாயிரம் கிலோமீட்டரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகாதுதான்னு நான் நம்புறேன். நீங்களும் அது மாதிரி முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வரையாவது அதிக ஸ்பீடு போகாம ஓட்டி உங்க பைக்கை engine வேலை வராம பார்த்துக்கோங்க. Thank you friends.